வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி எந்த வீடியோவை பற்றி பார்க்க போகிறோம்னா, எத்தனையோ பேர் குழந்தை இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது பெண்களுக்கு ஏற்படும் கர்ப்பப்பை அடைப்பு, அதாவது நீர்க்கட்டி, இப்படி எத்தனையோ சொல்லலாம். இப்போ நான் சொல்கிற சித்த வைத்தியத்தை நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டிங்கன்னா அந்த கர்ப்பப்பை அடைப்பு நீக்கி உங்களுக்கு குழந்தை பேர் உண்டாகும். இப்போ நான் சொல்கிறது அளவு வந்து ஒரு நாளைக்கு உண்டான அளவு. இது தினம் செஞ்சு சாப்பிடணும். ஏன்னா அதை செஞ்சு செ வச்சுக்கப்படாது. அதனால் ஒரு ஒரு நாளாக செஞ்சு தான் சாப்பிடணும். அப்போ தான் அதனுடைய பலன் பலன் நீங்கள் அனுபவிப்பீங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பிஞ்சு அரச இலை ஒன்று, முருங்கைப்பூ பத்து கிராம், ஏலக்காய் ஒன்று, வெற்றிலை ஒன்று, சீரகம் அரை ஸ்பூன். இதையெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இளம் தளிராக இருக்கணும். இளம் தளிராக உள்ள அரச மர இலையையும் வெற்றிலையையும் பேக்கில் இருக்கிற புறவுக்கு இருக்கிற அந்த நரம்பையெல்லாம் நீக்கி சிறு சிறு துண்டுகளாக பிச்சு போட்டு வச்சுக்கோங்க. அது கூட ஏலக்காய், முருங்கைப்பூ, சீரகம் இதையெல்லாம் போட்டு நல்லா இடித்து, அதாவது நல்லா இடித்து ஒரு உருண்டையாக பண்ணி வச்சுக்கோங்க. இதை நன்கு உருட்டி காலையில் சுத்தமான தேன் கலந்தோ, அதை விட பயன் தர்றது ஆட்டுப்பால். இது ஆட்டுப்பாலில் கலந்தோ நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா கர்ப்பப்பை அடைப்பு நீங்கி உங்களுக்கு கருத்தரிக்கும். இதில் ஒன்று நாம் இங்கிலீஷ் மெடிசன் யூஸ் பண்ணால் உடம்பு கெட்டு போகும். இது சித்த மருத்துவங்க, உடம்பு வந்து கெட்டு போகாது. நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டு பாருங்கள், அதனுடைய பலனை நீங்கள் அனுபவிப்பீங்க. நீங்களும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ தான் நான் சேனலை ஆரம்பிச்சிருக்கிறேன். கொஞ்சம் அப்படி இப்படின்னு பேசுகிறது கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்குது. அது போக போக சரி பண்ணிக்குவேன். அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் என்னுடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.